ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் ஒரு பிரண்டை பொடி தாங்க. இது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அதனாலே இன்றைக்கி நான் செய்கிறேன். பிரண்டை துவையல், பிரண்டை குழம்புலாம் போட்டிருக்கேன். இன்றைக்கி பிரண்டை பொடி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து கடலைப்பருப்பு ரெண்டுமே எடுத்துக்கணும். ஈவனாக எடுத்துகிட்டு நல்லா வறுத்துக்கணும். இது ஒன்று ஒன்றா வறுத்துக்க வேண்டியதாங்க. பாருங்கள், கடலைப்பருப்பும் அதே மாதிரி ஒரு 3 டீஸ்பூன் அளவு இருக்கும். ஒரு 3-4 டீஸ்பூன் ரெண்டும் ஈவனாக எடுத்துங்களேன். ஒரு ஒரு கைப்பிடி இருக்கிற மாதிரி இரண்டுத்தையும் எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுத்தையுமே நான் நல்லா வறுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன எடுத்துக்கிட்டேன்னா, உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுக்கணும். இது வந்து மிளகு ஜீரகம் பாருங்கள், ஒரு ஹாஃப் டீஸ்பூனு மிளகு ஜீரகம் ரெண்டும் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வறுத்துக்கிறேன். நல்லது இது உடம்புக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து எள்ளு, இது தனியாக நம்ம வறுத்துக்கலாம். இதில் வந்து இப்போ உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகு ஜீரகம் வறுத்துக்கிறேன். இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம் தட்டில். ஏன்னா அந்த எள்ளு வந்து நல்லா பொரியணும். அதில் போட்டோன்னே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு 10 கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கிறேங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், கருவேப்பிலை வந்து நம்ம எதில் போட்டாலும் எடுத்து போட்டுருவோம். அதனால் இந்த அரைக்கிறதுலலாம் கருவேப்பிலை போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப அயன் வந்து நமக்கு நம்ம தெரியாமலே நமக்கு சேர்ந்துரும். அதனால் எந்த துவையல் அரைச்சாலுமே கருவேப்பிலை நீங்கள் உருவி போட்டுக்குங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் நான் கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 5-6 கொத்து இருக்கும் கருவேப்பிலை. அதை வந்து உருவி போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கிறேங்க. பாருங்கள், இதுவும் நல்லா மொறு மொறுன்னு அது கருவேப்பிலை வறுபட்டுறணும். அப்படி எடுத்தாலே நல்லா மொட மொடன்னு இருக்கும், நல்லா அரைஞ்சிரும். அப்போ தான் அதை வறுத்துட்டு ஒரு தட்டில் எடுத்துக்கலாம் நம்ம அதை தனியாக. நல்லா வறுபட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. ஒரு தட்டில் எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்து தனியாக வந்து இந்த எள்ளை வந்து பொரிச்சுக்கலாம். பாருங்கள், அதான் எடுத்துக்க ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குது. சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா செமையாக இருக்குது. இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம நல்லா எல்லாத்துக்கும் மல்டி பர்பஸாக வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு பொடி தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட பிடிக்கும், அதுக்கு தொட்டுக்கலாம். பாருங்கள், எள்ளு தான் போட்டிருக்கேன். எள்ளையும் நல்லா அது அப்படியே வெடிச்சு வெடிச்சு வரும், பட பட படன்னு பொரியும். நல்லா அது பொரியிற அளவுக்கு பொரிச்சிட்டு அதையும் எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது அது. அது நல்லா பொரிஞ்சு வரும்போது அதையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மிளகா வச்சுருக்கேன், கொஞ்சம் புளி, மிளகா கொஞ்சம் புளி அதையும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு 25 பல்லு பூண்டு உரிச்சது எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம் எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ வந்து எள்ளு பொரிஞ்சிருச்சு, எடுத்து வச்சுட்டேன். இப்போ மிளகா எனக்கு இது வந்து கரெக்டாக இருந்துச்சு. அது வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கங்க. எனக்கு இது வந்து கரெக்டாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு 20-25 மிளகா போட்டிருப்பேன் நான்.
பாருங்கள், புளி கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி போட்டுக்கணும். புளி வந்து எப்போதுமே பிரண்டைக்கு வந்து புளி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா தான் அந்த அரிப்பெல்லாம் இருக்காது. நான் பிரண்டை எடுத்து நல்லா தோலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கணுவெல்லாம் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 பீஸ் எடுத்துகிட்டு வந்து வெட்டி வறுத்தேன். அப்புறம் பார்த்தா எனக்கு அது பத்தாத மாதிரி இருந்துச்சு. மேலே நம்ம வீட்டிலேயே செடி இருக்குது, அதனால் போயிட்டு இன்னும் ஒரு 3 கொத்து பறிச்சுட்டு வந்து அதையும் சேர்த்துக்கிட்டேன் நான். ஏன்னா நம்ம தோலெல்லாம் சீவிட்டு அந்த கணுவெல்லாம் எடுத்தோடனே பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் திரும்பவும் ஒரு 3 கொத்து எடுத்து பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ மிளகாவும் புளியும் வறுபட்டுருச்சு, அதை எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், பூண்டு ஒரு 20-25 பல் வச்சுருந்தேன். அதையும் நல்லா வறுத்துக்கணும். நல்லா கோல்டனாக ஆற வரைக்கும் வறுத்துக்கணும். ஏன்னா நம்ம பொடி தான் பண்ண போகிறோம். அதெல்லாம் நல்லா கோல்டனாக ஆற வரைக்கும், கோல்டன் கலர் ஆற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே நான் வந்து கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், இது நல்லா நல்லா டேஸ்டியாக இருந்துச்சுங்க பொடி. இது வந்து நான் முன்னாடியே செஞ்சுருக்கிறேன். இருந்தாலும் இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால நான் திரும்பி இது வந்து போடலாம், வீடியோ போடலை போல இருக்குது, அதனால் நான் வந்து போடலாம்னு சொல்லிட்டு செஞ்சேன் நான். ரொம்ப அருமையாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு. உங்களுக்கு சுட சாதத்தில் இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. சும்மா ஒரு அப்பளம் வச்சாலே போதும் தொட்டுக்க, நல்லா கடகடன்னு இறங்கும் சாப்பாடு, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இது. பாருங்கள், பெருங்காயம் தான் போட்டிருக்கேன் நான். பெருங்காயமும் கொஞ்சம் போட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு அதையும் வறுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு 3 கொத்து உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, அதில் இவ்வளோ தான் வந்துச்சு. இது வறுத்த உடனே பார்த்தா ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இன்னும் ஒரு 3 கொத்து எடுத்துகிட்டு வந்து அதையும் இப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இது வறுக்கிற நேரத்தில் அதை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து அதையும் வறுத்து போட்டுக்கிட்டேன். நல்லா இருந்துச்சுங்க. இப்போ எண்ணெயில் நீங்கள் இதை வந்து நல்லா வறுத்துடணும். அப்போ தான் வந்து அந்த அரிப்புத்தன்மை, இதில் ஒரு அரிப்புத்தன்மை இருக்கும், அது இருக்காது. ஒரு கரக்கரன்னு இருக்கும், கருணக்கிழங்குல இருக்கும்ல, அது மாதிரி இதுலேயும் இருக்கும். பாருங்கள், இப்போ இது ரெண்டுத்தையும் அடுத்து எடுத்துகிட்டு வந்ததையும் நான் போட்டு வறுத்து போட்டிருக்கேன் நான். இப்போ ஒரு 6 கொத்து, ஒரு முழம் அளவுக்கு இருக்கும். 6 கொத்து பிரண்டையை பறித்து நம்ம வீட்டில் இருக்கிறதுனால அப்படி அப்படியே பறிச்சுக்கிட்டேன். பறித்து நல்லா எண்ணெயில் நல்லெண்ணெயில் வறுத்துட்டு இதை போட்டுக்கணுங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு உப்பை போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்க வேண்டியது தாங்க, அவ்வளோதான். இதில் எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ராக அரைச்சிட்டோம்னா நல்லா சூப்பரான சுவையான ஆரோக்கியமான பிரண்டை பொடி ரெடிங்க. இது வந்து நீங்கள் எனக்கு இந்த இதுக்கெலாம் கால் வலிக்கு இல்லை கால் உடஞ்சி இருக்கிறவங்களுக்கு கூட இந்த பிரண்டையை சேர்த்துக்கிட்டா அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் செரிமானத்தை ஏற்படுத்தும் நல்லா. நான் நேற்று சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா எனக்கு தூக்கம் கூட ரொம்ப நல்லா வந்துச்சு. ரொம்ப ஆரோக்கியம் தானுங்க. இயற்கையை நம்ம சேர்த்துக்கிறதுல எப்போதுமே வந்து நமக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது. ரொம்ப ஆரோக்கியமாக இருப்போம். நான் கேட்ட அந்த வீவர்ஸ்க்காக நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரண்டை பொடி பிடிக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.